ஒரு அழகான கிராமம். அதன் மையத்தில் ஒரு அழகான நீரோடை ஓடியது. அங்கு குழந்தைகள் சிரித்துக் கழிக்கும் போது கிராமத்தின் அமைதியான வாழ்வை அழகு படிக்கின்றனர். அந்த ஊரே பச்சை பசேலென இருக்க, நீரோடையின் ஓரமாக பின்னி என்ற மரம் வளர்ந்து செழிப்பாக இருந்தது. பார்க்கவே கொப்பும் குலையுமாக பரந்து விரிந்து பெரிதாக இருந்தது. அதன் இளஞ்சாம்பல் இலைகள் மறுக்குள் ஒரு விசித்திரமான வண்ணம் காட்டின. அந்த வழியாக மக்கள் செல்லும்போது ஒரு முறையாவது பின்னியின் அருகில் நின்று ஓய்வெடுக்காமல் செல்க மாட்டார்கள். அதன் அருகிலே சில்லி என்று இன்னொரு மரம் இருந்தது. அது பார்க்க கொஞ்சம் ஒல்லியாக குட்டியாக இருந்தது. மக்களும் சில்லியை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அந்த மரத்தின் கீழ் ஒரு தனித்துவமான உலகம் இருந்தது. ஒரு நாள் அந்த சில்லி மரத்தின் கீழ் ஒரு குழந்தை ஓய்வெடுக்க வந்தது. அவன் அந்த மரத்தின் அழகை பார்த்து அதிர்ச்சியில் இருந்தான். அந்த சிறு மரத்தின் இலைகளின் இடையே ஒரு அழகான பூக்கள் பூ ப்ளூமிங் ஆக இருந்தது. அது குழந்தையின் கவனத்தை வீரியமாக ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.